Welcome to Chitra's Samayal. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியான மிக டேஸ்ட்டாக கொடுக்கின்ற எங்கள் வீட்டு ஃபேவரட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியான பட்டாணி சாதம் தான் செய்ய போகிறோம். வாங்க, இதுக்கு நம்ம ஒரு மசாலா தயாரிச்சிக்கலாம். கொத்தமல்லி தழை அரைக்கட்டு கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஏழு பூண்டு பல் உரித்து வச்சுக்கிறோம். நாலு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுக்கிறோம். இதை மூணையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பச்சை பட்டாணி சாதம் செய்ய தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளை இப்போ நம்ம பார்க்கலாம். அரிசி வந்து இரநூறு கிராம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். களைஞ்சி வச்சுருக்கிறேன் நான். இது நம்ம பொன்னி அரிசி எடுத்துக்கலாம், சீரக சம்பா, பாசுமதி அரிசி, உங்கள் பிரியம் அது. நான் இன்றைக்கி பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி நூறு கிராம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பட்டை ரெண்டு ரெண்டு துண்டு, ஏலக்காய் ரெண்டு, முந்திரி வந்து ஏழு, கிராம்பு நாலு, ஸ்டார் ஒன்று, உப்பு தேவையான அளவு, பிரிஞ்சி இலை ரெண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பில் வடை சட்டி வச்சுக்கிறோம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். கூட ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனையாக இருக்கும். சூடேறட்டும் கொஞ்சம். கேஸை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ஒரு பருக்கு கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்தா. காஞ்சிடுச்சு எண்ணெய். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். முந்திரி, பட்டை, ஸ்டார், கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதோட சீரகம் வறுத்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் கேஸை சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக பொன்னிறம் ஆகட்டும். இப்போ வெங்காயம் பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறோம் மசால், அதை நம்ம ஊற்றிக்கலாம். இது பச்சையாக நம்ம அரைச்சதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். பச்சை வாடை போகிற மாதிரி நம்ம வதக்கிக்கணும். இல்லை நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கோம்ல, பச்சையாக தான் போட்டிருக்கோம். அதனால தான் நம்ம பச்சை வாடை போகிற முடிய நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பாரு, வதக்கியாச்சுங்க. இப்போ இது பக்கத்தை எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். அதை இப்போ ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசி போட்டுடலாம். இரநூறு கிராம் அரிசி எடுத்துக்கு மூணு டம்ளர் தண்ணி. இந்த டம்ளர் இரநூறு கிராமு எடுத்துருக்கேன். இதே டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ பட்டாணி போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. மசால் வ வறுத்து வச்சுருக்கிறோம்ல, எல்லாம் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு பேனை மூடி மூடி விசில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அஞ்சு விசில் வந்துடுச்சு. ஸ்டீம் இறங்கிக்கிடுச்சு. இப்போ நம்ம வெயிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், அடி பிடிக்காமல் சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது.
இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு காரம் தான் சரியாக வந்திருக்கு. இதை நம்ம ஒரு தட்டில் பரிமாறிக்கலாம். தட்டில் நம்ம பரிமாறிக்கிட்டோம் பச்சை பட்டாணி சாதத்தை. நம்ம வெக்கேஷன் போகலாலும் இதை செஞ்சாமல் அதை செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ரிலாக்ஸாக நம்ம சண்டே நேரத்தில் இதை செஞ்சு சைட் டிஷ்ஷாக மட்டன் சுக்கா, சிக்கன் ஃப்ரை அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra's Samayalுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து. மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra's Samayalுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.